காக்கும் கரை விநாயகருக்கு சரணம், பூண்டி மகானுக்கு அரோகரா. பண்டரிபுரம் மிகவும் புனிதமான பாண்டுரங்க விட்டலனுடைய கஷேத்திரம். இது மகாராஷ்டிரா மாநிலத்திலே சோலாப்பூர் மாவட்டத்திலே அமைந்திருக்கிறது. இந்த பாண்டுரங்க விட்டலனுக்கு என்ன ஒரு சிறப்பு இருக்க முடியும்? நாம முன்பே பார்த்திருக்கலாம். புண்டலீகனுடைய ஒற்றை வார்த்தைக்காக அவனை கல்மேல் நிற்க வைத்த பக்தன் புண்டலீகன். கிருஷ்ணருடைய மிகவும் சிலாகிக்கப்பட்ட அவதாரம் இது. ஏன்னா புண்டலீகனுக்காக வெளியே நின்று புண்டலீகா அப்படின்னு கேட்ட ஒரு அற்புதமான அவதாரம் பாண்டுரங்க விட்டலன். இங்கே ருக்மாயி சமேத பாண்டுரங்க விட்டலனாக காட்சி கொடுக்கிறார் பண்டரிபுரத்திலே. மிகவும் சிறப்பு வாய்ந்த புனித ஸ்தலம். நாம நிறைய உபன்யாசங்கள்ல கேட்டிருக்கலாம். பாண்டுரங்க விட்டலன் ரெண்டு கையையும் இடுப்பின் மேல ஊன்றி கொண்டு அற்புதமாக மந்தகாச புன்னகையோடு காட்சி கொடுப்பார். இதுல என்ன ஒரு அற்புதம்னா, சம்சார சாகரம் தாண்ட முடியாதது கிடையாது. என்னை நீ சரணடைந்தால் அது உனக்கு ஒரு முழங்கால் அளவு மட்டுமே அப்படின்னு காண்பிக்கக்கூடிய அவதாரம். அதைத்தான் காண்பிக்கிறார் பாண்டுரங்க விட்டலன். ரெண்டு கையையும் இடுப்பின் மேல ஊன்றி கொண்டு மிகவும் சுலபம், தாண்டி விடலாம் அப்படின்னு நமக்கு ஒரு சமிஞ்சை கொடுக்கிறாரு. இந்த பாண்டுரங்க விட்டலனுக்கு பல பக்தர்கள் இருக்கிறார்கள். நரஹரி சோனாருடைய வரலாற்றை நாம் பார்த்திருக்கிறோம். ஏன்னா அவர் ஒரு தங்க ஒட்டியானத்தை எவ்வளவு அழகாக அணிவிக்கிறார் என்று நாம பார்த்தோம். அதே போல விட்டலனுடைய அவருடைய பக்தரான புண்டலிகனுடைய வரலாற்றையும் நாம பார்த்திருக்கிறோம். இப்போ நாம பார்க்க போவது பதினாலாம் நூற்றாண்டை சேர்ந்த சோகா மேளருடைய வரலாறு. ஒடுக்கப்பட்ட மகர் சமூகத்தை சேர்ந்தவர் சோகா மேளர். அவர் எப்படி பக்தி செய்து மிகவும் உயர்ந்த மகானாக உருவெடுத்தார் என்பதை பற்றிய ஒரு வரலாறு இது. புண்ணிய வரலாறு. ஏன்னா இதை கேட்பதற்கே நாம புண்ணியம் செய்திருக்க வேண்டும். பாண்டுரங்க விட்டலனுடைய பக்தர்கள் என்றால் சும்மாவா? எத்தகைய ஒரு கடினமான கஷ்டத்தை கொடுத்தாலும் அத்தனை சோதனைகளையும் தாண்டி உயர்ந்த நிலையை அடைந்தவர்கள் அல்லவா பாண்டுரங்க விட்டலனுடைய பக்தர்கள். அப்படிப்பட்ட ஒரு பக்தர் தான், ஒரு மகான் தான் சோகா மேளர். அவருடைய அந்த நூற்றாண்டிலே ஒரு சமூக கட்டுப்பாடு இருந்தது. என்னன்னா, அவர் ஒடுக்கப்பட்ட மகர் இனத்தை சேர்ந்தவர் என்று சொன்னோம் அல்லவா? அவர்களுக்கெல்லாம் கோவில் உள்ளே சென்று ஆலய தரிசனம் செய்ய அனுமதி கிடையாது. வெளியே நின்றுதான் பார்க்க வேண்டும். அது கூட கோவில் மதில் சுவருக்கு வெளியே தான் நிற்க வேண்டும். கோவில் வாசல்ல நின்னா கூட உயர் சமூக சேர்ந்தவர்கள் அவர்களை விரட்டுவார்கள், நீ ஏன் இங்க நின்னுகிட்டு இருக்க அப்படின்னு. அப்படிப்பட்ட சமூகத்தில் பிறந்தவர் தான் சோக்கா மேளர். ஆனா அவருக்கு கிருஷ்ணர் மீது அளவு கடந்த பக்தி. நம்மால உள்ள போய் தான் பார்க்க முடியல, மனதிற்குள்ளேயே நாம பாண்டுரங்க விட்டலனை அனுதினமும் பாராயணம் செய்தால் என்ன, அவருடைய நாமத்தை நாமஸ்மரணை செய்தால் என்ன, இப்படித்தான் அவருடைய எண்ணம் இருந்தது. அவர் என்ன பண்ணுவார், தினந்தோறும் சந்திரபாகா நதிக்கரையில நீராடி விட்டு கோவில் மதில் சுவருக்கு வெளியே அந்த பாண்டுரங்க ஆலயம் இருக்கிறதல்லவா, அந்த ஆலயத்துக்கு வெளியே அவர் நின்று கொண்டு நாமஸ்மரணை செய்வார், பஜனெல்லாம் செய்வார். இதை பார்க்கிறார்கள் உயர் ஜாதி சமூகத்தினர். அவர்களுக்கு பிடிக்கவில்லை. ஏண்டா நீ ஏற்கனவே பாவம் பண்ணி தான் இந்த சேரியில பிறந்திருக்க, இங்க எதுக்காக நின்னுகிட்டு இருக்க, எங்க மடி ஆச்சாரமெல்லாம் கெட்டு போகுது இல்ல, அனாவசியமா நின்னுகிட்டு இருக்க, அதை வழியை விடு, கிளம்பு இங்க இருந்து அப்படின்னு சொல்லிடுவாங்களாம். இவருக்கா கொஞ்சம் கஷ்டமா போய்விடும். உள்ள போய் தான் பார்க்க முடியல, வெளியே நின்னாவது நாம நாமஸ்மரணை பண்ணலாம் இல்லையா, அதற்கு கூட இப்படி கஷ்டப்படுத்துகிறார்கள், நம்மளை விரட்டுறாங்களே அப்படின்னு அவருக்கு கொஞ்சம் கஷ்டமா போயிடுச்சு CHOKHA மேலருக்கு. அவர் என்ன பண்றாரு, என்னதான் அவங்க திட்டனா கூட பொறுமையா என்ன பண்றாரு, தினமும் குளிச்சுட்டு அங்க வந்து நின்னுக்கிட்டு நாமஸ்மரணை பண்றாரு. நாம சொல்லுவோம் இல்லையா இந்த ஒரு சமாதி நிலைன்னு சொல்லிட்டு, அது அவருக்கு சுலபமாக வாய்த்தது. ஏன்னா கிருஷ்ணர் கொடுத்த அனுகிரகம் அப்படி. ஒவ்வொரு நாளும் அனுதினமும் இடைவிடாது நாமஸ்மரணை செய்கிறார் மனதிற்குள்ளே. அதற்காக இறைவன் கொடுத்த சிறப்பு பரிசு அது. கண்ணை மூடி தன்னை மறந்து அவர் அப்படி நின்னுகிட்டு இருப்பாராம். எதிர்க்க வர்றவங்க யாருன்னு தெரியாதான் அவருக்கு. ஆனா இதை பொறுத்துக்க மாட்டேன்றாங்க உயர் ஜாதி சமூகத்தினர். அவங்க என்ன சொல்றாங்க, இன்னொரு தடவை இங்க நான் உன்னை பார்த்தேன்னா அவ்வளவுதான், இங்க இருந்து கிளம்பி போயிடு அப்படின்னு விரட்டிட்டே இருக்காங்கல்லாம். அப்போ அவரு ஒண்ணு நினைக்கிறாரு CHOKHA மேளர், சரி எப்படியும் பூஜை முடிந்தால் மணி அடிப்பார்கள் அல்லவா, காலை வேலையாகட்டும் மதியமாகட்டும் உச்சிக்கால பூஜையாகட்டும் எப்பொழுதும் மணி அடிப்பார்கள் அல்லவா, நாம இங்க வந்து நின்னாதானே விரட்டுறாங்க கோவில் மதில் சுவருக்கு வெளியே, வீட்டுக்குள்ளேயே நினைச்சா யாரு நம்மளை தடை செய்ய போறாங்க அப்படின்ற எண்ணம் CHOKHA மேல இருக்கு. அவர் என்ன பண்றாரு, தன்னுடைய குடிசைக்குள்ளேயே அமர்ந்து மணி சப்தம் கேட்டதும் அவர் பகவானை நினைத்து வணங்கிவிட்டு சாப்பிடுவார். இது அவருடைய வழக்கமாக இருந்தது. இரவு நேர பூஜை இருக்கும் அல்லவா, அர்த்தஜாம பூஜை, அந்த மணி ஓசை கேட்ட பின்புதான் அவர் உறங்குவது வழக்கம். இது அவருடைய இறை வழிபாடு. இந்த தொண்டினை அவர் ஒவ்வொரு நாளும் செய்து வந்தார். அப்போ பாருங்க, கிருஷ்ணன் சும்மா இருப்பானா? இப்படியே அவரை வெளியே தள்ளிட்டா எப்படி, எப்படியாச்சும் வர வைக்கணும் இல்லையா? கிருஷ்ணருக்கு அவ்வளவு வருத்தமா. ஏன்னா எத்தனையோ யாத்ரிகர்கள் வராங்க, எவ்வளவோ பேர் வழிபாடு பண்றாங்க, ஆனா இந்த CHOKHA மேளர் வந்து பார்த்தா நமக்கு நன்றாக இருக்குமே அப்படின்றது கிருஷ்ணருடைய எண்ணம். அதனால என்ன பண்றாரு பாருங்க, ஒரு நாள் இரவு அர்த்தஜாம பூஜை வேலை மணி சப்தம் கேட்டதா, இவர் வீட்டுக்குள்ள அமர்ந்திருக்காரா CHOKHA மேளர் கிருஷ்ணரை நினைத்து கொண்டு. அப்போ கண்ணை திறந்து பார்த்தாக உண்மையாகவே கிருஷ்ணர் அல்லவா நின்று கொண்டிருக்கிறார். எவ்வளவு சந்தோஷம்! எத்தனையோ ரித்விக்குகளும் மகான்களும் அருளாளர்களும் தேடி கண்டறியாத இந்த திருவுருவை நாம இப்படி எதிர்க்க நின்று பார்க்கிறோம் இல்லையா, எத்தனை பெரிய புண்ணியம் செய்திருக்க வேண்டும் அப்படிதான் நினைக்கிறார் CHOKHA மேளருக்கு. அவருக்கா கண்களில் அப்படியே கண்ணீர் வருகிறது பக்தி பெருக்கெடுத்து. அப்போ கிருஷ்ணர் சொல்றாரு, நீ ஏன் இங்க நின்னுக்கிட்டு இருக்க, வாய நாம கோவிலுக்குள்ள போகலாம், நீ பாட்டு பாடி நான் கேட்கணும் எனக்கு ரொம்ப ஆசையா இருக்கு, உன்னுடைய பஜனையை நீ செய்ய மாட்டியா எனக்காக அப்படின்னு கேட்கும் பொழுது யார் தான் வேண்டாம் என்று சொல்வார்கள்? எத்தனை பெரிய ஜகத்துக்கே குரு கிருஷ்ணர், கிருஷ்ணன் வந்தே ஜெகத்குருன்னு சொல்லுவாங்க இல்லையா? அப்படிப்பட்ட லோகத்துக்கே குருவாக விளங்கக்கூடிய கிருஷ்ண பரமாத்மா கூப்பிட்டால் யார் பின்னால் சென்று விட மாட்டார்கள்? CHOKHA மேளரும் வராரு நடு இரவு. அப்போ கூப்பிடுறாரு, பாண்டுரங்க விட்டலன் வா நாம ஆலயத்துக்குள்ள போகலாம் அப்படின்னு. அப்போ உள்ள பின்னாடியே வராரு CHOKHA மேளர். கோவில் கதவுகள் தாமாக திறந்து கொண்டன. ஏன்னா மூடிதான் வச்சுட்டு போனாங்க அர்ச்சகர்கள்லாம். ஆனா கிருஷ்ணர் பார்த்த உடனே ஒரு பார்வையிலேயே அந்த விலங்குகள் தாமாக விலகி கொண்டன அல்லவா? இப்போ கருவறைக்குள்ள வந்தாச்சுது. இப்போ கேட்கிறாரு, ஒரு அன்பு கட்டளை இடுகிறார் கிருஷ்ண பரமாத்மா. CHOKHA மேளா கொஞ்சம் நாம சங்கீர்த்தனம் செய்ய, எனக்கு காதுக்கு இனிமையாக இருக்கும், கொஞ்சம் தாளம் போட்டு பாட அப்படின்னு கேட்கிறாராம். இவருக்கா கேட்க வேண்டுமா? கரும்பு தின்ன கூலியா நமக்கு? அற்புதமாக பாடுகிறார் CHOKHA மேளர் தாளமிட்டு கிருஷ்ணா மதுசூதனா அப்படின்னு வாமனா திரிவிக்ரமான்னு பாடும் பொழுது பாருங்க, நடுநிசி போய்விட்டது. இப்பொழுது விடியற்காலை வேலை ஆகிவிட்டது. கோவில் அர்ச்சகர்கள் உள்ள வராங்க. ஏன்னா பாண்டுரங்க விட்டலனுக்கு அபிஷேகம் பூஜையெல்லாம் செய்ய வேண்டாமா? அதற்காக வந்து பார்த்தால் இங்க என்ன நடக்குது? நாம சங்கீர்த்தனம் பாடிக்கொண்ட அல்லவா இருக்கிறார் CHOKHA மேளர். வந்ததே கோபம் அவர்களுக்கு. திருடதான் வந்தியா இங்க, நீ எப்படி உள்ள வந்த நீ? ஆனா திருடுறது தெரியக்கூடாம இருக்கணும்னு சொல்லிட்டு நீங்க பக்தன் வேஷம் போடுறியா, பாட்டு பாடுறா போல. எத்தனை கொழுப்பு இவனுக்கு! இவனோ தாழ்ந்த ஜாதிக்காரன், உள்ளே வரலாமா? எத்தனை அனாச்சாரம்! இதை நாம கேட்காம விடுவதா? நம்ம என்ன பண்ணலாம், ஊர்க்காரர்கள்லாம் சேர்ந்து கொண்டு பஞ்சாயத்து வைக்கலாம் அப்படின்னு முடிவு பண்றாங்க. அப்ப என்ன பண்றாங்க, அவனை கொண்டு வந்து நிறுத்துறாங்க CHOKHA மேளரை. நீ உள்ள வந்தது உண்மைதானே கோவிலுக்குள்ள அப்படின்னு. அப்போ அவர் சொல்றாராம், ஐயா நானா உள்ள வரல, கிருஷ்ணர் தான் கூப்பிட்டார், அதனாலதான் நான் வந்தேன், நாம சங்கீர்த்தனம் பண்ண அப்படின்னு சொல்லும் பொழுது அதனை மறுத்து விடுகிறார்களாம் உயர் ஜாதிக்காரர்கள். யார்கிட்ட கதை விடுற நீ? கிருஷ்ணர் வந்து உன்னை கூப்பிட்டாரா உன் வீட்டுக்கு வந்து? இதை என்ன நம்ப சொல்றியா? நாங்களாம் என்ன ஏமாளின்னு நினைப்பா உனக்கு? நீ எப்படி உள்ள வரலாம்? ஒரு தாழ்ந்த ஜாதிக்காரன் நீ கோவிலுக்குள்ள நுழைந்ததே தவறு, இதுல கர்ப்ப கிரகத்துக்குள்ள நுழைஞ்சு நீ பாட்டு பாடுறேன்னு சொன்னா உன்னை இப்படியே விட்டு வச்சா நீ இதைத்தானே செய்வ? மேலும் மேலும் உனக்கு சரியானபடி தண்டனை கொடுக்கணும் இல்லையா? அதனால இதுக்கு மேல நீ இந்த சந்திரபாகா நதி இருக்கு இல்லையா, அதுக்கு மறுகரையில தான் வசிக்கணும், கிளம்பு இங்க இருந்து அப்படின்னு சொல்லிடுறாங்களாம் ஒரு தீர்ப்பா ஊர்க்காரர்கள்லாம் கூடி. இவருக்கா கொஞ்சம் வருத்தமா போயிடுச்சு. ஏன்னா தினந்தோறும் வெளியே நின்று ஸ்மரணை பண்ணலான்னு பார்த்தோம், அதுக்கும் தடுத்துட்டாங்க. சரி வீட்டுக்குள்ளேயே இருந்து நாம பூஜை பண்ண முடியலன்னா கூட நினைச்சுக்கிட்டாவது இருந்த மனசுக்குள்ள அதையும் கெடுத்து விட்டுட்டாங்க. நம்ம என்ன பண்றது இப்போ, வேற வழி இல்லை. ஊர்க்காரர்களுடைய கட்டுப்பாடின்படி என்ன பண்றாரு, இப்போ சந்திரபாகா நதிக்கரைக்கு மறுகரையில தான் இப்போ குடிசை போட்டு இருக்கிறாரு. அவருடைய மனைவியான சோயராபாயும் அவருக்கு ஒரு மகன் கர்ம மேலான்னு சொல்லிட்டுன்னு அவரும் அங்கதான் இப்போ தங்கிக்கிட்டு இருக்காங்க மறுகரையில. இப்போ இவர் வந்து ஒரு மரபை பின்பற்றுகிறார். அது வர்க்காரி மரபு என்று சொல்வார்கள். இது வைணவ நெறி. என்னன்னா ஒவ்வொரு வருடமும் பாண்டுரங்கனுக்காக யாத்திரை மேற்கொள்ள வேண்டும், புனித பயணம். அப்புறம் ஏகாதசி விரதம் இருக்க வேண்டும், மறுநாள் துவாதசி பாரணையும் செய்ய வேண்டும், நாம சங்கீர்த்தனம் செய்ய வேண்டும். இது கட்டுப்பாடு. அசைவ உணவு சாப்பிடக்கூடாது. இந்த வர்க்காரி மரபை பின்பற்றுகிறார் CHOKHA மேளர். இப்ப என்ன பண்றாரு, மறுகரையில இருந்தா கூட அவரு நாமஸ்மரணை செய்வதை அவர் மறந்து விடவில்லை, அதை தொடர்ந்து செய்து கொண்டு வருகிறார். இப்போ இவர் புதுசா ஒரு பூஜை முறையை ஆரம்பித்து விட்டார். என்னன்னா, ஏகாதசி விரதம் இருக்கிறார். ஏகாதசி அன்று துளசி தீர்த்தம் மட்டும் சாப்பிடுவார். மறுநாள் துவாதசி பாரணை செய்ய வேண்டும். விடியற்காலை வேளையில எழுந்து சூரியன் உதிப்பதற்கு முன்பாக அந்த பூஜையை முடித்து விட வேண்டும். இதை அவர் செய்து கொண்டு வருகிறார். என்ன பண்ணுவாரு, ஏகாதசி அன்னைக்கு துளசி தீர்த்தம் சாப்பிட்டுட்டு அமைதியாக நாமஸ்மரணையில் ஈடுபட்டு விடுவார். முன்னாடியாவது அங்க பக்கத்துல இருந்தாங்க இல்லையா அந்த சந்திரபாகா நதிக்கரையில, அப்போ மணி சப்தமாவது கேட்டுக்கொண்டிருந்தது. இப்போ மறுகரைக்கு சென்று விட்டார்கள் அல்லவா, மணி சப்தமும் கேட்கவில்லை. ஆனா இவருக்கோ அந்த கிருஷ்ணரை விட மனம் இல்லை CHOKHA மேளருக்கு. அதனால என்ன பண்றாரு, ஏகாதசி விரதம் இருந்து விட்டு மறுநாள் துவாதசி பாரணை செய்கிறார்கள். பாருங்க, அப்படித்தான் ஒரு நாள் ஏகாதசி விரதம் இருந்து விட்டு மறுநாள் துவாதசி பாரணை. அப்போ அதற்கான ஏற்பாடுகள் எல்லாம் செய்து விட்டார் சோயராபாய். இப்போ கூப்பிடுகிறாளாம், நாம இப்போ முடிச்சுடலாம் ஏகாதசி விரதத்தை அப்படின்னு கூப்பிடும் பொழுது கிருஷ்ணர் வந்து விட்டாராம் அவர் வீட்டுக்கு. வந்து என்ன சொல்றாரு, நானும் இந்த பூஜையில பங்கெடுத்து கொள்ளலாமா, எனக்கும் சாப்பாடு கிடைக்குமா அப்படின்னு கேட்கிறாராம். யார் வேண்டாம்னு சொல்லுவாங்க கிருஷ்ணர் வந்தாக்கா வீட்டுக்கு. அதனால அவரை கூப்பிட்டு அந்த துவாதசி பாரணையில் அவருக்கும் பங்கு கொடுக்கிறார்கள். பூஜையின் போது சாப்பிடுவார்கள் அல்லவா, அந்த நைவேத்தியத்தை கொடுக்கறாங்க. இது தொடர்ந்து நடைபெற்று கொண்டு வருகிறது. ஆனால் பரம ரகசியமாக இருக்கிறது, பக்தனுக்கும் பகவானுக்கும் இடையிலான ஒரு ஒப்பந்தம் போல. ஆனா கிருஷ்ணர் என்ன பண்றாரு, இதையும் வெளி உலகம் தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா, அதற்கும் ஒரு வாய்ப்பை கொடுக்கிறார், ஒரு லீலையை நிகழ்த்துகிறார். இப்ப என்ன பண்றாரு, ஒரு நாள் ஏகாதசி முடிந்து விட்டது, மறுநாள் துவாதசி பாரணை, விடியற்காலை வேளையிலே செய்ய வேண்டிய பூஜை இருக்கிறது. ஆனால் தன்னை மறந்து நன்றாக தூங்கி விட்டார்கள் அவருடைய வீட்டுல, சோக்காமலருடைய வீட்டுல. நல்லா சுல்லுன்னு வெயில் அடிக்குது ஜன்னல் வழியாக. அப்பதான் தூக்கி அடிச்சுக்கிட்டு எழுந்துக்கிறாரு CHOKHA மேளர். தன்னுடைய மனைவியை எழுப்புறாரு, சீக்கிரம் சீக்கிரம், இன்னைக்கு நேரம் ஆயிடுச்சு இல்லையா, காலதாமதமாகிவிடும் போல இருக்கிறதே, ஏன்னா விடியற்கால வேலையில பண்ணணும் இல்லையா துவாதசி பாரணை, சீக்கிரம் எல்லாத்தையும் தயார் பண்ணு அப்படின்னு சொல்லிடுறாராம். அப்போ அந்த அம்மையாரும் அதையெல்லாம் சீக்கிரமாக தயார் பண்ணுகிறார்களாம். பண்ணிட்டு என்ன பண்றாங்க, இப்போ துவாதசி பாரணை அப்போ எப்படியும் கிருஷ்ணன் வருமா இல்லையா, எல்லாத்தையும் தயார் பண்ணியாச்சு, கிருஷ்ணரும் வந்தாச்சுது. வந்துட்டோன்னு என்ன ஆச்சுது, இப்போ அந்த அம்மையார் கிருஷ்ணர் கேட்கிறாருன்னு சொல்லிட்டு தயிரை விடுறாங்களாம் சாப்பாட்டுல. இவருக்கா இன்னும் கொஞ்சம் சாப்பிடணும் போல இருக்கான். ஏன்னா பக்தனுடைய கைப்பக்குவம் அப்படி. என்ன சொல்றாரு, இன்னும் கொஞ்சம் தயிர் கிடைக்குமா சோயராபாய் அப்படின்னு கேட்கிறாராம் பாண்டுரங்க விட்டலன். அந்த அம்மாவா இந்த தயிரெல்லாம் தீர்ந்து போச்சுது இல்லையா, மத்தியான கோட்டா நைட்டுக்காக அவங்க உர ஊத்தி வச்சிருப்பாங்க இல்லையா உரியில, அதை எடுக்க போறாங்களாம். ஒரு அவசரம். ஏன்னா கிருஷ்ணர் சொல்றாரு எனக்கு இன்னும் கொஞ்சம் கிடைக்குமான்னு கேட்கும் பொழுது அந்த அம்மையாருக்கோ ஒரு அவசரம். சட்டுன்னு அந்த உரியிலிருந்து எடுக்கும் பொழுது கை தவறி கீழே விழுந்துடுது. அப்போ தயிரெல்லாம் கீழே சிந்தி போயிடுது, சட்டியும் சுக்கல் சுக்கலா உடஞ்சி போயிடுது. இப்போ அந்த தயிர் கட்டிகள்லாம் வந்து கிருஷ்ணருடைய அந்த பட்டு பீதாம்பரத்து மேல விழுந்துடுது. அவருக்கா கோபம் வந்து விடுகிறது CHOKHA மேல இருக்கு, என்ன வேலை செய்யற நீ, கிருஷ்ணர் வந்திருக்காருன்னு கொஞ்சமாவது உனக்கு அக்கறை இருக்கா, கொஞ்சம் பொறுமையா செய்யக்கூடாதா, உரியிலிருந்து தயிர் பானையை எடுத்திருக்க கூடாதா, இப்படியா கீழே போட்டு உடைப்ப, பாரு கிருஷ்ணர் வேலையெல்லாம் தயிர் கட்டிகள்லாம் செதறி போயிடுச்சு இல்லையா, என்ன ஒரு தப்பான வேலை செய்யறியே நீ அப்படின்னு கடிந்து கொண்டாராம். இத அந்த பக்கமாக வந்து கொண்டிருந்தானா ஒரு உயர் சாதி வகுப்பினர். அவரு என்ன நினைக்கிறாரு, இவன் ஜாடா பேச்சு பேசுறான் போல இருக்கு, எவ்வளவு கொழுப்பு இவனுக்கு, ஏற்கனவே இவனை பஞ்சாயத்து பண்ணி தான் வெளியே கொண்டு வந்து வச்சிருக்கோம் சந்திரபாகா நதிக்கரைக்கு அப்பால, இப்பவும் என்ன திமிர் பேச்சு பேசுறான் இவன், என்னமோ கிருஷ்ணர் இவர் வீட்டுக்கு வந்தாராம், இவர் வந்து சொல்றாராம் இந்த மாதிரி தயிர் கட்டிகள்லாம் மேலே பட்டுடுச்சுன்னு, இதெல்லாம் நம்புறா போலையா இருக்கு, இவனை இப்படியே விட்டா இவன் இன்னமும் பேசிக்கிட்டு தான் இருப்பான், நாம என்ன பண்ணலாம், போயிட்டு ராஜா கிட்ட முறையிட்டுடுவோம் அப்படின்னு சொல்றானா. அப்போ ராஜா கிட்ட இந்த முறையீடு போகுது, இந்த வழக்கு விசாரணை. அவர் கூப்பிட்டு கேட்கிறாரு, ஏன்பா CHOKHA மேலா உன்னுடைய வீட்டுக்கு கிருஷ்ணர் வந்தது உண்மையா அப்படின்னு. CHOKHA மேல இருக்கா, ஏன் பொய் சொல்லணும், உண்மைதானே சொல்லணும் அவரு. அவரு சொல்றாராம், ஆமாங்க எப்பவுமே எங்க வீட்டுக்கு வருவாரு, ஏகாதசி முடிஞ்சு துவாதசி பாரணைனாக்கா எங்க வீட்டுக்கு கட்டாயம் கிருஷ்ணர் வந்து இந்த துவாதசி பாரணையில பங்கெடுப்பாரு, இது நடக்கிறது தானே எங்களுக்கு அப்படின்னு சொல்லும் பொழுது ராஜாவுக்கு கோபம் வந்துடுது. எத்தகைய பொய் சொல்ற நீ, கிருஷ்ணர் உன் வீட்டுக்கு வந்து துவாதசி பாரணை பண்ணார், இதை எங்களையெல்லாம் நம்ப சொல்றியா? அப்போ உயர் ஜாதி வகுப்பினர்கள்லாம் சொல்றாங்களாம், ராஜா இவனுக்கு சரியான தண்டனை கொடுங்க அப்படின்னு முறையிடுறாங்களாம். அப்போ ராஜா என்ன பண்றாரு, இவன் கையை காலெல்லாம் கட்டி இந்த பசு நிறைன்னு சொல்லுவாங்க இல்லையா, அங்க கொண்டு போய் போடுங்க அப்படின்னு கட்டளை விட்டு விட்டாராம். பசு நிறைனா என்ன, காட்டுல ஒரு இடத்துல இந்த கோவிலுக்காக நேர்ந்து விடுவார்கள் அல்லவா பசுக்கள் காளைகள்லாம், அதெல்லாம் அங்கதான் இருக்கும். கொஞ்சம் முரட்டுத்தனமா இருக்கும். ஏன்னா அது காட்டுல இருக்கு இல்லையா, தன்னுடைய இயற்கை குணம் மாறிவிட்டு இருக்கும் அல்லவா, அதனால. ஏன்னா கன்று குட்டிகள் எல்லாம் பாலை நன்றாக குடித்து விட்டு நன்றாக விளையாடி கொண்டிருக்கும் தன் இஷ்டப்படி. இப்ப பாருங்க என்ன பண்றாரு, காட்டுக்குள்ள கொண்டு போய் போட சொல்லிட்டாரு இல்லையா ராஜா. அப்போ கை காலெல்லாம் கட்டி CHOKHA மேலற கொண்டு போயிட்டு அந்த பசு நிறையில விட்டுடுறாங்களாம்.
அவரா கொஞ்சம் பயம் வந்து போயிடுச்சு. ஏன்னா காட்டுல இப்ப யாரும் கிடையாது. சுத்தி பார்த்தாக்கா பசுக்களும் காளைகளும் கன்று குட்டிகளும் தன்னை நோக்கி வருகின்றன கோபாவேசத்தோடு. இவருக்கா பயம் வந்துடுது. ஏன்னா மனித சஞ்சாரமே சுற்றிலும் கிடையாது. அவர்களா போட்டு விட்டு போய்விட்டார்கள் CHOKHA மேளரை. இவருக்கு ஒரு எண்ணம், சரி கிருஷ்ணா மதுசூதனா ரிஷிகேசா நீதான் சரணம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாரு, கண்ணை மூடி நாம சங்கீர்த்தனம் பண்ண ஆரம்பித்து விடுகிறார். இப் இப்போ என்ன நடந்ததுன்னா, இவரு நாம சங்கீர்த்தனம் பண்றாரு இல்லையா, இப்போ அந்த இடத்துல கொஞ்சம் தெய்வ அம்சம் வந்து விடுகிறது. ஏன்னா கிருஷ்ணருடைய நாம சங்கீர்த்தனம் அப்படிப்பட்டது. அந்த இடமே இப்பொழுது நல்ல வைப்ரேஷன் சொல்லுவோம் இல்லையா, அப்படி ஆகிவிட்டது. முட்டை வந்த மாடுகள் கூட அமைதியாக வேடிக்கை பார்த்து கொண்டு நிற்கின்றன, நன்றாக தலையை ஆட்டி கொண்டு. நாம சங்கீர்த்தனம் அப்படிப்பட்டது. ஒரே ஒரு காவலாளி மட்டும் பார்க்கிறான். சரி நாம போட்டுட்டு வந்தோம் பசு நிறையில, என்ன நடக்குதுன்னு தெரியல இல்லையா, போய் தான் பார்த்து விடலாமே அப்படின்னு பார்க்கும் பொழுது பசுக்களும் கன்றுகளும் காளைகளும் எங்க நின்னுகிட்டு இருக்கு, அவரை சுத்தி அமைதியாக அன்பாக நின்று கொண்டிருக்கின்றனவாம். இதை பார்க்கிறான். இதை பார்த்துட்டு போயிட்டு அவன் இன்னும் நாலு பேரை கூட்டிட்டு வந்து சொல்றான், பாருங்க இந்த அதிசயத்தை, அவரை நாம மாடு முட்டி இறந்து போயிடுவாருன்னு நினைச்சோம், ஆனா கிருஷ்ணருடைய அன்பு இப்படிப்பட்டதாகத்தான் இருக்குமா, எல்லாம் அமைதியா இருக்கே அப்படின்னு. அப்போ எல்லாரும் போய் பார்க்கும் பொழுது இந்த அதிசயம் உண்மையாக படுகிறது அவர்களுக்கு. அதனால என்ன பண்றாங்க, ஒரு பக்தனுடைய உள்ளத்தை நாம இப்படி நோகடிச்சிட்டோம் இல்லையா, எத்தனை பெரிய பிழை. ராஜாவுக்கும் செய்தி எட்டியது. அவர் என்ன பண்றாரு, தகுந்த சன்மானம் அனுப்பி வைக்கிறார். அப்போ எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு இந்த சந்திரபாக நதிக்கரை வழியாக வருகிறார்களா. ஒரே அமளி துமளியாக போய்விடுகிறது ஊரெல்லாம். ஏன்னா இந்த கிருஷ்ண பக்திக்கு கிருஷ்ணன் கட்டுப்பட்டு விட்டான் அல்லவா, மாட்டையும் காளையையும் அவனை அடக்கி விட்டான் அல்லவா, அதனால தானே அமைதியா இருக்கு அந்த பிராணிகள் எல்லாம். அப்போ எவ்வளவு பெரிய அற்புதம் இது, ஊரெல்லாம் இதே பேச்சாக இருக்கிறது. அப்போ எல்லாரும் கூட்டமாக வராங்க. வந்து அவங்களுடைய குடிசை கிட்ட வரும் பொழுது இந்த சோயராபாய் பார்க்கிறாள். ஆஹா, நம்ம வீட்டை தேடிதான் இவ்வளோ பேரும் வராங்களா, என்ன காரணம்னு தெரியலையே, ஏன்னா தண்டனைன்னு சொன்னாங்களே, என்ன தண்டனைன்னு பார்த்தாக்கா இப்படி பரிசாக அல்லவா வருகிறது திரும்பி. அப்போ அவளுக்கு ஆச்சரியமாக போய் விடுகிறது. எல்லாரும் அவரை கொண்டாடிக்கிட்டு வராங்க. ராஜாவும் வந்து சொல்றாரு, என்னை மன்னிச்சுடுங்க, ஏன்னா நான் தவறா தண்டனை கொடுத்துட்டேன், இந்த உயர்ஜாதி வகுப்பினர்கள் அவர் மேல இப்படி கம்ப்ளைண்ட் பண்ணதுனால நான் அவ தண்டனை கொடுத்துட்டேன் அப்படின்னு. இப்போ இது முடிஞ்சதா? ஆனா கிருஷ்ணருக்கு மாத்திரம் இன்னும் அன்பு அதிகமாக தான் போய்விடுகிறது CHOKHA மேளர் மேல. ஏன்னா என்னதான் இருந்தாலும் நாம மறுக்கரையில தானே வச்சிருக்கோம் நம்மளுடைய பக்தனை, எப்படியாச்சும் கூட்டி கொண்டு வரணும் இல்லையா நம்ம கோவிலுக்குள்ள. அப்போ ஒரு உபாயம் செய்கிறார் கிருஷ்ண பரமாத்மா. என்னன்னா, இப்போ மறுபடியும் ஏகாதசி விரதம் இருக்கிறார், மறுநாள் துவாதசி பாரணை எல்லாம் தயாராகி விடுகின்றன. மறுபடியும் என்ன ஆச்சுது, கிருஷ்ணர் வராரு. என்னப்பா எனக்கு தயார் செஞ்சு வச்சுட்டியா துவாதசி பாரணைக்கெல்லாம் நைவேத்தியம் அப்படின்னு கேட்டுக்கிட்டு குடிசைக்குள்ள வராராம், CHOKHA மேளருடைய குடிசைக்குள்ள. அப்போ சோக்கா மேலருடைய மனைவி சோயராபா என்ன பண்றாங்க, எல்லாத்தையும் தயார் பண்ணி வச்சு விடுறாங்க. தயிரையும் எடுத்து வைத்து விடுகிறார். ஏன்னா கெட்டி தயிர்னா கிருஷ்ணருக்கு ரொம்பவும் விருப்பம் இல்லையா, வெண்ணெய் உண்ட வாயன் அல்லவா, அதனால எல்லாத்தையும் தயார் பண்ணி வச்சுட்டாங்க. இப்ப கிருஷ்ணர் என்ன பண்றாரு, மேலும் மேலும் எனக்கு தயிர் வேணும் அப்படின்னு கேட்கும் பொழுது அந்த தவறை மறுபடியும் செய்கிறாள் சோயராபா. என்னன்னா உரியில கட்டி வச்சிருக்கிற தயிர் பானை எடுக்கும் பொழுது கை தவறி கீழே விழுந்து விடுகிறது. இப்போ கிருஷ்ணருடைய அந்த ஊதா நிற பட்டு பீதாம்பரத்தின் மேல் அல்லவா விழுந்து விடுகிறது அந்த தயிர் கட்டிகள். அப்போ ரொம்பவும் கோபிச்சுக்கிறாராம் CHOKHA மேளர், என்ன இப்படி துணியெல்லாம் பாழடிச்சிட்டியே, இந்த பட்டு பீதாம்பரம் எல்லாம் இப்போ வீணா போயிடுச்சு இல்லையா, இப்படியா செய்வ நீ அப்படின்னு. ஆனா கிருஷ்ணருக்கோ மந்தகாச புன்னகை புரிந்து கொண்டு சொல்கிறாராம், உன்னுடைய மனைவிக்கு எனக்கு தயிர் அபிஷேகம் செய்ய வேண்டும் என்று ஆசை போல இருக்கிறது, அதனாலதான் இப்படி என் மேல எல்லாம் ஊத்துறாங்க போல அப்படின்னு. அப்போ இது அந்த வழியாக போய் கொண்டிருந்த பாண்டுரங்க விட்டலனுடைய அர்ச்சகருடைய காதுகளிலே விழுந்து விடுகிறது. அவருக்கா ரொம்பவும் கோபம், இவன் ரொம்ப தான் பேசுறானே, என்னமோ கிருஷ்ணருடைய மேனியெல்லாம் இவனுடைய தயிர் கட்டிகள் அப்படியே விழுந்து விட்டதாமே, எத்தகைய ஒரு நடிப்பு, என்ன ஒரு சாகசம் இவனுக்கு. சரி நாம நேரா உள்ள போயிட்டு இவன் என்னதான் பொய் சொல்றான்னு பார்க்கலாமேன்னு உள்ள வராராம். ஆனா அந்த அகம்பாவம் பிடித்த அர்ச்சகருடைய கண்களுக்கு கிருஷ்ண பரமாத்மா தெரியவில்லை. வெறும் சோக்கா மேலரும் அவருடைய மனைவி சோயராபாய் மட்டும்தான் கண்களுக்கு தெரிந்தார்கள். அவருக்கா கோபம் அர்ச்சகருக்கு, என்ன ஒரு நடிப்பு நடிக்கிறான் பத்தியா இவன், கிருஷ்ணருக்கு இவன் தயிர் படைச்சானா அதை அப்படியே கிருஷ்ணருடைய பட்டு பீதாம்பரத்து மேல சிந்தி செதறடிச்சான், எத்தகைய ஒரு பொய், இப்படியாமெல்லாம் புரட்டு பேசுவியா நீ அப்படின்னு கோபத்துல என்ன பண்றாரு அர்ச்சகரு, அந்த சோக்காமலுடைய கன்னத்துல பலாருன்னு அரைஞ்சிடுறாரு. இடது கன்னத்துல அரைஞ்சிட்டு என்ன சொல்றாரு பாருங்க, ச்சே என்ன ஒரு அனாச்சாரம், நீயே ஒரு நீச்சன், உன்னை கை நீட்டி அடிச்சிட்டேன் இல்லையா, இப்ப நான் மறுபடியும் போய் குளிக்க வேண்டியதா போச்சுது, ச்சே உன்னால ரொம்ப வேலையா போச்சுது அப்படின்னு ரொம்பவும் சலிச்சுக்கிட்டு கோபமாக சோக்காமலருடைய குடிசையை விட்டு வெளியே போகிறாராம். வெளியே போயிட்டு என்ன பண்றாரு, குளிச்சுட்டு கர்ப்ப கிரகத்துக்குள்ள போய் பார்க்கிறாரு. கருவறையில பாண்டுரங்க விட்டலன் எப்படி இருக்கான், இடது கண்ணம் உப்பி இருக்கிறது. அவருடைய அந்த ஊதா நிற பட்டு பீதாம்பரத்தின் மேலெல்லாம் தயிர் கட்டிகள் சிந்தி சிதறி இருக்கின்றன. இது உண்மைதானே, பொய் இல்லை அல்லவா? நாம என்ன நினைச்சோம், ஒரு தாழ்த்தப்பட்ட மகர் சமூகத்தை சேர்ந்த ஒரு பக்தனின் வீட்டுக்குள்ள கிருஷ்ணர் நுழைவதாவது அவர் வீட்டில் சாப்பிடுவதாவது எவ்வளவு புரட்டு என்று நினைத்தோமானால் இது உண்மைதானே? ஒரு உண்மையான பக்தனை கை நீட்டி அடித்தது எவ்வளவு பெரிய குற்றம். அந்த அடியை யார் வாங்கி கொண்டார்கள்? பாண்டுரங்க விட்டலன் அல்லவா? அவருடைய இடது கன்னம் தானே இப்பொழுது வீங்கி இருக்கிறது. எவ்வளவு பெரிய தவறு இழைத்து விட்டோம் நாம. அதனால அவருக்கு மனசு சங்கடமா போயிடுது. ஏன்னா பாண்டுரங்க விட்டலன் உண்மையாகவே சோக்காமேளருடைய வீட்டிலே உணவருந்தியது உண்மைதானே? அதனால இந்த விஷயம் அந்த கோவிலை சுற்றியுள்ள அத்தனை பேருக்கும் தெரிந்து விடுகிறது, ராஜாவுக்கும் போயிடுது. அப்போ ராஜா வந்து கேட்கிறாரு கேள்வி அர்ச்சகரை கூப்பிட்டு, நீ கை நீட்டி அடிச்சது உண்மையா சோக்கா மேலரா அப்படின்னு. ஆமான்னு சொல்றாரு. இப்ப பாருங்க, கை நீட்டி அடிச்சதுக்கு தண்டனை கொடுக்கணும் இல்லையா பாண்டுரங்க விட்டலன்? அர்ச்சகருடைய கை வீங்கி போயிருக்கிறதாம் பூரி மாதிரி நன்றாக. அவரு கேட்கிறாராம் ராஜா, நீ என்ன செய்வ ஏது செய்வ எனக்கு தெரியாது, உடனே புறப்பட்டு போ. அவர் காலில் விழுந்தாவது, சோக்காமலருடைய காலில் விழுந்தாவது இங்க நீ கூட்டிட்டு வா, பூரண கும்ப மரியாதையோடு அந்த அன்பனை அழைத்து கொண்டு வர வேண்டும், இது என்னுடைய கட்டளை அப்படின்னு ஒரு ராஜா ஆணையிடுறாராம். என்ன நடந்தது? ஊர் மக்கள் எல்லாம் கிளம்பி போறாங்க பூரண கும்ப மரியாதையோடு. இப்போ சோக்கா மலருடைய குடிசையை தேடி அத்தனை பேரும் வருகிறார்கள். ஊரே கொண்டாட்டமாக போய்விடுகிறது. நாம குலசேகர ஆழ்வாருடைய பாட்டுல தெரிஞ்சிருக்கும், வாளால் அறுத்துச் சுடினும் மருத்துவன் பால் மாளாத காதல் நோயாளன் போல் மீளா துயர்தரும் வித்துவ கோட்டமா நீ ஆளா உனதருளே பார்ப்பன் அடியேனேன்னு பாடியிருப்பாரு. நீ எத்தகைய கஷ்டங்களை கொடுத்தாலும் நான் உன்னை மறப்பதில்லை அப்படின்னு பாடியிருப்பார். அப்படித்தானே நிகழ்ந்தது இந்த சோக்கா மலருடைய வரலாற்றிலும். எவ்வளவு கஷ்டங்கள் கொடுத்தாலும் அத்தனையும் தாங்கிக் கொண்டு நாமசமரணையே எனக்கு போதும், இறைவனை நான் கண்ணார காணவில்லை என்று சொன்னாலும் அவருடைய அந்த நாமம் அந்த ஜபம் எனக்கு போதும் என்று அமைதியாக பக்தி செய்ததற்கான பலன் பரிசு கிடைத்து விட்டதே. ராஜா ஒப்புக்கொண்டார் அல்லவா? பூரண கும்ப மரியாதையோடு இப்பொழுது அழைத்து வருகிறார்கள் அல்லவா? சோக்கா மலருக்கோ கண்களில் தாரை தாரையாக கண்ணீர் வழிகிறது. ஏன்னா இந்த நீச்சனையும் நீ அடிமை கொண்டாயா கிருஷ்ணா, என்னையா கூப்பிடுற நீ கோவிலுக்கு, எந்த கோவிலுக்கு நான் வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு இந்த ஊர் மக்கள் எல்லாம் நான் விரட்டினாங்களோ அதே கோவிலுக்குள்ள நீ என்னை கூப்பிட்டு இருக்கியே, எவ்வளவு அன்பு உனக்கு தானே அப்படின்னு ரொம்பவும் சந்தோஷம். அப்போ ரொம்பவும் மேலதாளத்தோடு அத்தனை பேரும் அவரை கோவிலுக்குள்ளே கூட்டி வருகிறார்கள். எந்த உயர்ஜாதி வகுப்பினர்கள் அவரை உள்ளே நுழையக்கூடாது என்று தடை விதித்தார்களோ இப்போ அந்த கோவிலுக்குள்ள வராரு சோக்கா மலர். எப்படிப்பட்ட ஒரு பெருமை பாருங்கள், கொடுத்து விட்டான் அல்லவா பாண்டுரங்க விட்டலன். நாம அறுபத்தி மூன்று நாயன்மார்களை திருநாளைப்பாவாருடைய வரலாற்றிலும் பார்த்திருக்கலாம். அவரை தாழ்த்தப்பட்டவர் என்று உள்ளே நுழைய அனுமதிக்க மறுக்கிறார்கள் தில்லைவாழ் அந்தணர்கள். அப்போ என்ன நடந்தது? சிவனுடைய பேரருளால உள்ளே நுழைந்தார் அல்லவா, ஜோதியோடு ஐக்கியமானார் அல்லவா. அதே போல திருப்பாணாழ்வாருடைய வைபவத்திலையும் நாம பார்த்திருக்கலாம். லோகசாரங்க முனி என்ன சொல்றாரு? வழியில நிக்காத, காவேரி கரையில நானு ஸ்ரீரங்க பெருமானுக்கு நீர்க்குடம் சுமந்து கொண்டு செல்கிறேன், அதனால திருமஞ்சன குடத்தோடு வரும்பொழுது எதிர்க்க நிக்காதன்னு விரட்டி கல்லால அடிக்கும் பொழுது இவர் என்ன நினைக்கிறார் திருப்பாணாழ்வாரு? தன் மேல கல்லை எறியப்பட்டதே என்று அவர் வருத்தம் கொள்ளவில்லை. மாறாக அந்த திருச்சி ஸ்ரீரங்கனுக்கு நம்மால பூஜைக்கு தாமதமாகிவிட்டதே என்று நினைத்தார் அல்லவா. அதுதான் பக்தனுடைய உள்ளம். இந்த பக்தியை ஏற்றுக்கொள்வதுதான் பகவானுடைய அனுகிரகம். அது கிடைத்து விட்டதல்லவா. எத்தகைய ஒரு சந்தோஷம், ஆரவாரம், எல்லாரும் வராங்க. அப்போ சோக்கா மேல காலில் விழுந்து பணிகிறாரு. எந்த ஒரு தரிசனத்துக்காக அவர் காத்திருந்தாரோ அது அவருக்கு கிடைத்து விட்டது. பாத கமலங்களில் விழுந்து அழுகிறாராம். கிருஷ்ணா, என்னையும் ஏற்றுக்கொண்டாயே, என் பக்தியையும் நீ மெச்சினாயே, இது போதும் அல்லவா எனக்கு? சரி, நாம சொல்றோம் இவ்வளவு கதைகளும், இது கதையா உண்மையா என்ற சந்தேகம் நமக்கு வந்து விடுகிறது அல்லவா? இது உண்மை என்று நிரூபிப்பதற்கு என்ன இருக்கிறது என்றால், அத்தாட்சி, நீங்க பா பாண்டுரங்க விட்டலனை போய் பார்த்தீர்கள் என்று சொன்னால் அந்த பிரதான நுழைவு வாயிலிலே இந்த CHOKHA மேளருக்கு என்று சமாதி இருக்கிறது. இது போதுமல்லவா பக்தனுக்கு கிடைத்த மிகப்பெரிய பரிசு? அதை இன்றும் நமக்கு கண்கூடு. ஏன்னா ஒரு அடியேனை, ஒரு பக்தனை கிருஷ்ணர் ஏற்றுக்கொண்டதற்கான மிகச்சிறந்த அடையாளம். மீண்டும் சந்திப்போம் ஒரு நல்ல அருளாளருடைய சந்திப்பிலே. நாம சோக்காமலருடைய பாத கமலங்களையும் கிருஷ்ணருடைய பாத கமலங்களையும் வணங்கி நம்முடைய பிரார்த்தனைகளை வைப்போமாக. ஏன்னா ரெண்டு பேருடைய அனுகிரகம் கிடைக்கும் அல்லவா நமக்கு. ஜெய ஜெய விட்டல, ஹரஹர விட்டல. மீண்டும் சந்திப்போம் ஒரு நல்ல அருளாளருடைய சந்திப்பிலே. காக்கும் கரை விநாயகருக்கு சரணம், பூண்டி மகானுக்கு அரோகரா.